அன்னைக்கு பேதுரு அப்படிதான் போனார். ஆண்டவரை கூப்பிட்ட உடனே வந்தது உண்மைதான். மீன் தொழிலை விட்டுட்டு மனுஷனை பிடிக்க வரேன்னு சொன்ன உடனே அப்படியே பின்னாடி வந்தாரு. ஆனா ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அறைந்த உடனே மறுபடியும் எங்க போனாரு? மீன் பிடிக்க தான் போனாரு. அவருடைய திரும்ப அந்த எண்ணம் அங்கதான் போகுது. ஆனா திரும்ப ஆண்டவர் தேடி வராரு. அவருடைய சமூகத்துல மறுபடியும் ஒப்பு கொடுக்க வைக்கிறாரு. அவர் கேட்ட ஒரு வார்த்தை, நீ என் ஆடுகளை மேய்ப்பாயாக. 3 முறை கேட்கிறார், நீ என்னை நேசிக்கின்றாயா? லாஸ்ட் பேதுருவுக்கு ரொம்ப வருத்தம் ஆகி போச்சு. ஆண்டவரை நானுமே நேசிக்கிறேன் என்பது உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொன்ன அப்புறம்தான் அந்த பிரதான ஒரு பொறுப்பை கொடுக்கிறார் அவர் கையில. அன்பு ஜனமே, சில நேரங்கள்ல உங்க இருதயத்துல நீங்களே ஆழமா யோசிச்சு பாருங்க. நீங்க ஆண்டவர் ரொம்ப அதிகமாக நேசிக்கிறீங்கன்னா இந்த உலகத்தில் உள்ள எந்த விஷயமே உங்களுக்கு மேன்மையாக எண்ணுவதற்கு தோன்றாது. உங்க இருதயத்துல இயேசுவை பார்க்கலும் இது பெரிது அல்லவென்று எண்ண வைக்குமே தவிர இயேசுவை விட இதான் முக்கியம் என்று ஒரு நாள் உங்க நாவு சொல்வதற்கு இயலாது. அவர் மீது உண்மையான ஒரு அன்பு, உண்மையான ஒரு பற்றுதல், உண்மையான ஒரு விசுவாசம், உண்மையான ஒரு தேடுதல், உண்மையான ஒரு எதிர்பார்ப்பு அவர் மீது உங்களுக்குள்ள இன்னைக்கு இருக்குமானால் உங்கள் வழிகளை நீங்களே ஆராய்ந்து கொள்ளுங்கள்.